இந்திய ரயில்வே துறை டிக்கெட் கட்டணத்தை உயர்த்தவிருப்பதாக நேற்று ஜூன் 24 தகவல்கள் வெளியாகியன. அதன்படி குளிர் சாதன வசதி அல்லாத ரயில்கள், விரைவு ரயில்களில் டிக்கெட் கட்டணம் ஒரு கிலோ மீட்டருக்கு 1 ரூபாய் அதிகரிக்கவுள்ளதாகவும், அதேபோல் குளிர் சாதன வசதி கொண்ட ரயில்களில் 2 கிலோ மீட்டருக்கு 2 பைசா அதிகரிக்கவுள்ளதாகவும் கூறப்பட்டது. மேலும் 500 கிலோ மீட்டர் தூரத்திற்கு செல்லும் ரயில்களில் கட்டண உயர்வு இல்லை என்றும், அதற்கு மேல் செல்லும் ரயில்களில் பயணிகளின் கட்டணம் அரை பைசா அதிகரிவுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவித்தன. அத்துடன் இந்த சிறிய அளவிலான கட்டண உயர்வு வருகிற ஜூலை 1ஆம் தேதியில் அமலுக்கு வருமென்றும் சொல்லப்பட்டது. இந்த நிலையில் ரயில் கட்டணங்களை உயர்த்த வேண்டாம் என பிரதமர் மோடியை முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் பதிவில், இந்திய இரயில்வே என்பது ஏழை, நடுத்தர மக்களின் பயணங்களுக்கானது மட்டுமல்ல, அது அவர்களது அன்றாட வாழ்வில் ஓர் அங்கம். இன்று காட்பாடி செல்ல ரயில் நிலையம் வந்தபோது, என்னை அன்போடு வரவேற்ற மக்களிடம் பேசினேன். வழக்கமான உற்சாகமும் மகிழ்ச்சியும் குறைந்திருந்தது. ஜூலை முதல் உயர்த்தப்படவுள்ள ரயில் கட்டணங்களும், குறைந்து வரும் சாதாரண வகுப்பு பெட்டிகளும் அவர்களது மகிழ்ச்சியை களவாடியுள்ளது. ஏசி பெட்டிகள் உயர்த்த வேண்டும் எனச் சாதாரண வகுப்பு பெட்டிகளை குறைக்க வேண்டாம். ரயில் கட்டணங்களையும் உயர்த்த வேண்டாம். ஏற்கெனவே விலைவாசி உயர்வு முதல் சிலிண்டர் விலை உயர்வு வரை நம் நடுத்தர குடும்பங்கள் அல்லற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களது கவலையை மேலும் அதிகரித்திட வேண்டாம் என கேட்டுக் கொள்கிறேன். என்று குறிப்பிட்டுள்ளார்.